வணக்கம். கன்னியாகுமரி மாவட்டம் விளவங்கோடு சட்டமன்ற எம்எல்ஏவாக இருந்த விஜயதாரணி அவர்கள் காங்கிரஸ் கட்சியிலிருந்து விலகி சற்று நேரத்திற்கு முன்பு டெல்லியில் எல் முருகன் முன்னிலையில் தன்னை இணைத்துக் கொண்டிருக்கிறார் விஜயதாரணி அவர்கள். என்ன நடந்தது, என்ன காரணம்? உச்சநீதிமன்ற வழக்கை தொடர்ந்து தொடர்வதற்காக டெல்லி சென்ற விஜயதாரணி அவர்கள் பாஜகவில் திடீரென சற்று நேரத்திற்கு முன்பு இணைந்ததற்கு காரணம் என்னவாக இருக்கும் என்ற யூகங்கள் பல்வேறு கோணங்களில் அரசியல் வட்டாரங்களில் பேசிக்கிறாங்க. பாஜகவின் அழுத்தம் காரணமாக உச்சநீதிமன்ற வழக்கை சந்திப்பதற்காக டெல்லி சென்ற விஜயதாரணிக்கு பாஜக மூலியமாக ஏதாவது அழுத்தம் கொடுக்கப்பட்டதா அப்படிங்கிற பல்வேறு கோணங்களும் இருக்கு. வேற எந்த கட்சியிலிருந்து முன்னாள் எம்எல்ஏக்கள், இப்போ இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் எல்லாம் பாஜக மீண்டும் இந்த வேலையை செய்யும், அந்த காய் நகர்த்தல்களை அந்த எம்எல்ஏக்கள் எல்லாம் மீண்டும் கொண்டு வந்து பாஜக இணைக்கக்கூடிய சூழலை பாஜக வந்து கையில் எடுத்திருக்கிறாங்க. இது தவறான போக்கு அப்படின்னு அரசியல் வட்டாரங்களில் அரசியல் கட்சி தலைவர்கள் பேசக்கூடிய ஒரு பேசுபொருளாக தற்போது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த நிலையில காங்கிரஸிலிருந்து விலகி பாஜகவில் இணைந்திருக்கும் விஜயதாரணி அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, தா இந்தியாவில் வந்து மிகப்பெரிய அளவில் கட்சியை வழிநடத்தி பாஜக வந்து மோடி தலைமையின் கீழ் வந்து இந்தியாவை பெருமை நோக்கி வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்றாரு. அதனால அவருடைய வளர்ச்சியும் நாட்டினுடைய வளர்ச்சியும் மோடி அவர்கள் செயல்களும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால நான் பாஜகவில் இணைந்திருக்கிறேன் அப்படின்னு விஜயதாரணி அவர்கள் செய்தியாளர் சந்திப்பில் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேசியிருக்கிறாங்க. ஸோ தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, மக்களின் அன்பை பெற்ற ஒருவர் காங்கிரஸிலிருந்து விலகி போக மாட்டாங்க. இவர் போயிருக்கிறாருன்னா அதனால் நாங்கள் ஒன்றும் வருத்தப்படுறதுக்கு ஒன்றும் இல்லைங்க. இவரால் காங்கிரஸ் கட்சிக்கும் எந்த விதமான பலனும் கிடையாது. தொடர்ந்து மூன்று முறை எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய வாய்ப்பை காங்கிரஸ் கட்சி சோனியா காந்தி அவர்கள் கொடுத்திருக்கிறாங்க. இதையெல்லாம் மனதில் வைக்காமல் திடீரென காங்கிரஸிலிருந்து விலகியதற்கு என்ன காரணம்? ஒருவேளை பாஜக வந்து அவர்களுக்கு அழுத்தம் கொடுத்து வேற ஏதாவது அவர்களுக்கு கடுமையான ஒரு அழுத்தத்தை கொடுத்து நீங்க இங்க இணைந்து ஆகணும், நீங்க வந்தே ஆகணும் அப்படிங்கிறதுனால இந்த விக்கெட்டை தூக்கி இருக்கிறாங்களா அப்படிங்கிற கோணமும் அரசியல் வட்டாரங்கள்ல பரபரப்பாக தற்போது பார்க்கப்படுகிறது. வேறு எந்த கட்சியில் மற்ற கட்சியிலிருந்து முன்னாள் எம்எல்ஏக்கள் தற்போது இருக்கிற எம்எல்ஏக்கள் எல்லாம் பாஜக விக்கெட்டை எடுக்கும் அப்படின்னு பரபரப்பும் கிளப்பியிருக்கிறாங்க. ஏன்னா நாடாளுமன்ற தேர்தல் வந்து நெருங்கிக்கிட்டே இருக்கு. இந்த சூழல்ல எந்த கட்சியிலிருந்து எந்த கட்சிக்கு தாவுவாங்க, அந்த கட்சியிலிருந்து இந்த கட்சிக்கு வர்றதெல்லாம் பரபரப்பை த கிளப்பக்கூடிய ஒரு சூழல் தான் நிகழ்ந்துட்டு இருக்கு. இன்னும் ஓரிரு வாரங்களில் நாடாளுமன்ற தேர்தல் குறித்தான தேர்தல் தேதி அறிவித்து விட்டால் இது இன்னும் அந்த பரபரப்புக்கு பஞ்சமே இருக்காது. நாடாளுமன்ற தேர்தல் நெருங்க நெருங்க இந்த பரபரப்பு மீண்டும் மீண்டும் தொடர்ந்து கொண்டே இருக்கும். திடீரென பார்த்தா ரெண்டு எம்எல்ஏ இங்கிருந்து பாஜகவில் இணைந்திருக்கிறார்கள், ஒரு ரெண்டு எம்எல்ஏ அதிமுகவில் இருந்து அங்கே போயிருக்கிறாங்க, இங்கிருந்து அங்கே போயிருக்கிறாங்கிற செய்தி பரபரப்பாக ஊடகங்கள் வரத்தான் செய்யும். தற்போது அந்த வகையில் தற்போது பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சியில் இருந்த எம்எல்ஏவாக இருந்த விஜயதரணி அவர்கள் பாஜகவில் இணைந்திருக்கிறார். இன்னும் ஓரிரு நாட்களில் அவர் ஏன் பாஜகவில் இணைந்திரு இணைந்தார் அப்படிங்கிற பல்வேறு வியூகங்களும் பல்வேறு சர்ச்சைக்குரிய விஷயங்களும் வெளியாகத்தான் செய்யும். பொறுத்திருந்து பார்க்கலாம். நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கத்தில் இந்த மாதிரி பரபரப்புக்கு பஞ்சம் இருக்காது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்று. நன்றி, வணக்கம்.